ஆக்சுவலா அந்த பசோலிங்கிறது வந்து பஞ்சாப், இந்த சைடு வந்து ஹிமாச்சல பிரதேஷ், மேல வந்து ஜம்மு காஷ்மீர். இப்போ இந்த 3 இடத்துக்கும் நடுவுல அது இருக்குது. 3 ஸ்டேட்டுக்கும் நடுவுல இருக்கு. அதனால வந்து இந்த 3 ஸ்டேட்டுடைய கல்ச்சரும் அங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க.
கல்ச்சர் அங்க இருக்கும்.
எனக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங்காக இருந்துச்சு. நாங்கள் ஒரு நாள் கொஞ்சம் அவுட்டிங் கூட்டிகிட்டு போனார் லாஸ்ட் டே. அந்த லாஸ்ட் டே வந்து வெளியில போகும்போது பார்த்தா ஒரு கல்யாணம் ஊர்வலம் போயிட்டு இருந்துச்சு.
ம், ம்.
நான் உடனே கார்ல இருந்து இறங்கிட்டேன், எதுக்கு பார்த்துட்டு போவோம். அதுல ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது என்னன்னா, பின்னாடி வந்து ஒரு மாப்பிள்ளை வந்து குதிரையில போயிட்டு இருக்கிறாரு, கையில ஒரு வாள் வச்சிருக்கிறாரு.
ம். வாலு. அ, அ.
அப்புறம் நம்ம இப்படி பார்த்து
போருக்கு போற மாரி இருக்குது.
நிஜமாவே போறதானே ஃபாதர். அவரு கையில வந்து வாளை முடிச்சுட்டு கையை இப்படி உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறாரு. நாங்க வந்து பின்னாடி போறோம். பின்னாடி 2 பேர் பெட்டி, ஒருத்தர் இந்த சைடு ஒரு இன்னும் பிடிச்சிருக்காரு, அந்த சைடு ஒரு பெட்டி. அப்புறம் வந்து அங்க கேட்டா அந்த பெட்டி வந்து வரதட்சணை பெட்டி.
ஆஹா.
அதுல வந்து வரதட்சணை வச்சு கொடுத்து அனுப்பிடுவாங்களாமா. இப்போ இவர் போற குதிரைக்கு பின்னாடி அந்த பெட்டி
பெண் வீட்டார் குடுத்து விடுறதா?
பெண் வீட்டார் கொடுத்து அனுப்புறது.
ஆஹ.
அப்புறம் வந்து முன்னாடி எல்லாம் ஒரு பெரிய கேங். நாங்க அப்படியே சுத்தி போய் பார்த்தோம். பார்த்தா அங்க முன்னாடி வந்து என்னன்னா யங் லேடிஸ் எல்லாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க.
ம்.
நான் போன உடனே என்ன பார்த்தோன்னு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, டான்ஸ் ஆட கூப்பிட்டாங்க, அதெல்லாம் தெரியாதுமா.
<laughs>
அப்புறம் சரி நம்ம போறதே போன இவ்வளவு தூரம் போயிட்டோம், போய் மாப்பிள்ளைக்கு ஒரு கை கொடுத்துட்டு வந்துருவோம் அப்படின்னு சொல்லி நேரா உள்ள போயிட்டேன்.
அ, அ.
நான் போன உடனே அவர் கையில வந்து வாள் வச்சிருக்கிறாரு, இந்த கை உள்ளுக்குள்ள வச்சிருக்கிறாரு, குதிரை அதை பிடிச்சிருக்கிறாரு.
ஆ, ஆ. புடிச்சு
அப்புறம் நமக்கு எப்படி கை கொடுப்பாருன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இவர் குதிரையை விட்டுட்டு இந்த கையில வாளை பிடிச்சி நமக்கு கையெல்லாம் கொடுத்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு.
கை கொடுத்தாரு.
அந்த வாளுமே பெண் வீட்டார் வந்து அவங்களுக்கு கொடுத்த வாள்.
Okay, okay.
இவங்க இப்படிதான் மேரேஜ் அவங்க அது ஒரு பெரிய செலப்ரேஷனா இத கல்ச்சர்.
Okay, okay. அவங்களுடைய கலாச்சாரம்.
ஆமா. அப்புறம் ஃபாதர்கிட்ட பேசும்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட கல்ச்சரை குறித்து சொன்னாரு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்னன்னா பெண்கள் வந்து அவங்க கணவருடைய ஆயுசு நாட்கள் பெருசா இருக்கணுங்கிறதுக்காக காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் நோன்பு இருப்பாங்களாம்.
சாப்பிட மாட்டாங்க. அ, அ.
சாப்பிடாம இருந்து அவங்க அதுக்காக சில இதெல்லாம் செய்வாங்க. நம்ம ஃபாதர் சொன்னாரு, அதை நம்ம கேட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும்.
ம், ம்.
அதே போல ஆண்களுமே அந்த மாதிரி இருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
இருப்பாங்க, நோன்பு இருப்பாங்க. நீண்ட ஆயுள் காலம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ம்.
பெண்கள் வந்து அவங்க அவ்வளோ ஒரு அக்கறையா இருக்கிறாங்க, பிள்ளைங்களுக்காக அப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் அவங்க சொன்ன கல்ச்சர்ஸ். மற்றபடி பெருவாரியா எல்லா இந்தியன் கல்ச்சரும் அங்க வந்து ஃபாலோ பண்றாங்க. அந்த நம்ம செய்யக்கூடிய பொங்கலை கூட அங்க வந்து ஏதோ ஒரு நம்ம செய்யக்கூடிய பொங்கலை அவங்க ஒரு ஃபங்க்ஷனா கொண்டாடுறாங்க. அதையும் ஃபாதர் சொன்னாரு.
ஜனவரி மாதம் நம்ம கொண்டாடுற அங்கே அதே நேரமா இல்லை
ஆமா, பொங்கல் அதே நேரம் இல்லை, அது அவங்களுடைய அறுவடை டைம்ல அதை பண்றாங்க.
இந்த மாதிரி செய்கிறாங்க. ஓகே.
இதெல்லாம் வந்து அவங்களுடைய கல்ச்சர். ஒரு பக்கம் கிளைமேட்,
இப்போ வந்து அவர் வந்து ஸ்கூல் தான் மெயின் இல்லைங்களா?
ஸ்கூல் தான்
ஸ்கூலில் தான் இருப்பார். அந்த மற்ற டைமில் வந்து பங்கில் வீடு சந்திக்கிறது, மற்ற காரியங்களை சந்திக்கிறது.
பார்க்கல.
ஓகே. உண்மையாலுமே அந்த ஃபாதரை நான் பாராட்டணும். ஃபோன் பண்ணிங்கன்னா சொல்லுங்கள் அவர்கிட்ட.
கட்டாயமா.
உண்மையாலுமே ஃபாதர் செல்வராஜ் இல்லைங்களா? ஃபாதர் செல்வம், ஃபாதர் செல்வம் அவரை பாராட்டணும்னு சொல்லுங்க.
செல்வம், ஃபாதர் செல்வம்.
Madha TV சார்பாக அவரை வாழ்த்துறோம்னு சொல்லுங்க.
கட்டாயமா.
அவருக்காக கண்டிப்பாக நேயர்கள் ஜெபிப்பாங்க, அவரோட பணி சிறக்க வேண்டும் என்று சொல்லி.
நிச்சயமா. நிச்சயம்.